Welcome back to Pavun Vlogs. நான் பவன்குமார். இந்த வீடியோவில் Pm kisan Samman Nidhi, அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விவசாயிகளுக்கான நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம், வருஷத்துக்கு ஆறாயிரம் போடுறாரு. அந்த அமௌண்ட் வந்து வந்துச்சா வரலையா, எப்படி ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், அதை பற்றி தான் திரும்ப ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் Pm kisan சம்மான் நிதியுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிடுறேன். இதனோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இதில் போனோடனே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், நோ your status, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணால் வந்து உங்களுடைய அந்த ஃபார்மர் ஐடி இருக்கும். அது தெரிஞ்சால் நீங்கள் ஃபார்மர் ஐடி போட்டு கேப்சா கோடு போட்டு கெட் ஓடிபி போட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபார்மர் ஐடி தெரியலனா இங்கே இருக்குது பாருங்கள், நோ your registration number, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து அந்த ஃபார்மர் ஐடியை ரெண்டு விதமாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் போட்டு கேப்சா போட்டு ஓடிபி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Pm kisan Samman Nidhi அந்த விவசாயிகளுக்கான ரூபாய் இரண்டாயிரம் பதினெட்டு தவணை வந்தது பிறகு கிட்டத்தட்ட ஜூன் பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் நம்பர் போட்டு ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு ஒர்க் ஆகல. ஆனால் மொபைல் நம்பர் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் போட்டு உங்களோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு வேளை ஏற்கனவே Pm kisan Samman Nidhi நான் வந்து பதிவு பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பர் என்கிட்ட இல்லை, மிஸ் ஆகிடுச்சு, நான் அந்த மொபைல் நம்பர் வந்து பயன்படுத்தாமல் விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் மொபைல் நம்பரை மாற்றணும்னா Pm kisan Samman Nidhi வெப்சைட்டில் உங்கள் மொபைல் நம்பரை மாற்றணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய கலெக்டர் ஆஃபீஸில் உள்ள அக்ரி பி ஆஃபீஸை போயிட்டு பாருங்கள். அவங்க வந்து சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய Pm kisan Samman Nidhi வெப்சைட்டில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் போட்டுக்கிறேன். மொபைல் நம்பர் போட்டுட்டு அந்த கேப்சா கோடு கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கிறேன். கேப்சா கோடு என்டர் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கெட் மொபைல் ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு இலக்க ஓடிபி நம்பர் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு வரும். அந்த மொபைல் நம்பர் ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபார்மர் ஐடி வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்ககிட்ட ஃபார்மர் ஐடி இல்லைன்னா இது போல தான் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபார்மர் ஐடி எடுத்து தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து தான் அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியும். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் காட்டும், அவங்களுடைய ஆதார் கார்டு என்ன நேம் இருக்கோ அந்த நேம் காட்டும். இப்போ நான் வந்து இந்த ஃபார்மர் ஐடியை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து காப்பி பண்ணிக்கிறேன், இல்லை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறேன். திரும்ப பேக் வந்து திரும்ப நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு என்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்குது பாருங்கள், அந்த டிஎன் ஸ்டார்ட் ஆகிற அந்த ஐடி நம்பர் அங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேப்சா கோடு கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கங்க. கேப்சா கோடு என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு கெட் ஓடிபி கொடுங்க. கேப்சா கோடு தப்புன்னு வருது, நான் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கிறேன்.
கேப்சா கோடு கரெக்டாக என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு திரும்ப ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை போட்டு கெட் டேட்டா கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விவசாயியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் எப்போ ரெஜிஸ்டர் பண்ணாங்க, அந்த ஃபார்மருடைய நேமு, மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். முக்கியமான அடுத்து பாருங்கள், எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கு பாருங்கள். இங்கே கிளிக் பண்ணால் போகிறோம். தேவர மார்க் கிளிக் பண்ணாவே இந்த லேண்ட் சீடிங்னு இருக்குது பாருங்கள். இங்கே எஸ்ன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து தகுதியான விவசாயியாக இல்லாமல் இருந்தால் அங்கே நோன் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பயிர் வைக்கலன்னு சொல்லிட்டு உங்கள் பேர் நிலம் இல்லை, நீங்கள் பயிர் வைக்கலாம், அங்கே நோன் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி பண்ணாமல் இருந்தால் இங்கே நோன் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பாருங்கள், Aadhaar bank account seed seeding status. நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு எந்த பேங்க் அக்கௌண்ட்லையும் லிங்க் ஆகாமல் இருந்தாலும் பணம் வராது, அங்கே நோன் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா கீழே இருக்குது பாருங்கள், இங்கே கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். ஒன்று ரெண்டு மூணு அது போல் கிளிக் பண்ணால் ஒவ்வொரு தவணையும் நீங்கள் எங்கே வந்திருக்கு அதனுடைய எல்லா ஸ்டேட்டஸுமே தெரிஞ்சுக்கலாம். பேமெண்ட் எந்த மோடில் வந்திருக்கு, அந்த யூடிஆர் நம்பர், அக்கௌண்ட் நம்பர், இதில் கிரெடிட் ஆகி டேட் எல்லாமே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இது போல் தான் நீங்கள் வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு ஃபார்மர் ஐடி எடுத்து ஸ்டேட்டஸ் பார்க்க முடியாது. மொபைல் நம்பரை போட்டு தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து இடையில் நின்று போயிருந்தால் கண்டிப்பாக இது போல் தான் செக் பண்ணி நீங்கள் வந்து ஆவணங்களை சமர்ப்பித்து அந்த பாரத பிரதமர் வழங்கக்கூடிய வருடத்திற்கு ஆறாயிரம் அந்த ரூபாய் வந்து பெற முடியும். நீங்கள் தகுதியான விவசாயம் இருந்தால் தான். இனி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலையில் ஒன்பது மணிக்கு pm kisan சம்மநிதியை பற்றிய வீடியோ வரும். அதில் வந்து புதுசாக எப்படி அப்ளை பண்ணுறது, புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணால் எவ்வளோ என்னென்ன தகுதி வேணும், அதுக்கப்புறம் எவ்வளோ இடம் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும், அதை பற்றி ஒவ்வொரு நாளும் கட்டாயம் கட்டாயம் வீடியோ வரும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி இல்லாத விவசாயியுடைய ஸ்டேட்டஸ் எடுத்து வச்சுக்கிறேன், அதை பார்க்கலாம். இங்கே எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க ஸ்கிரீன்ஷாட்டு. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு விவசாயியுடைய ஸ்கிரீன்ஷாட் இப்போ தான் இன்னைக்கு தான் எடுத்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா அவருடைய மொபைல் நம்பர் போட்டு தான் அந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து திரும்ப வந்து நான் ஸ்டேட்டஸ் பார்த்தேன். இதுலேயும் வழக்கம் போல் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அவர் நேம் இருக்கும், ஃபாதர் நேம் இருக்கும், மொபைல் நம்பர் எல்லாமே, என்ன வில்லேஜ் எல்லாமே இருக்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா லேண்ட் சீடிங் நம்பர் நோன்னு இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் பேரில் வந்து சிட்டா பட்டா இல்லை, ஸோ வந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காரணம் பாருங்க, இன்னமும் வந்து கிட்டத்தட்ட pm kisan சம்மநிதி பற்றி நம்ம ரெண்டு வருஷமா வீடியோ போடுறோம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சொல்லுது உங்களுடைய எல்லா கவர்மெண்ட் ஸ்கீம் பேமெண்ட்டுக்கும் நீ கட்டாயம் வந்து உங்களுடைய ஆதார் வந்து எதனா ஒரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணுங்க, அப்பதான் வரும்னு சொல்றாங்க. இன்னுமே இந்த கஸ்டமர் இன்ன வரைக்குமே வந்து அவருடைய எந்த பேங்க் அக்கௌண்ட்லையும் அவருடைய ஆதார் நம்பர் லிங்க் ஆகல. ஆனால் இகேஒய்சி மட்டும் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு வேள் பட்டா மாத்தெல்லாம் பணம் வரல. இதில் வந்து ஒரு ஒன்றா பார்த்துலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து லேண்ட் சீடிங் நம்பர் நோன் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேரில் நீங்கள் பட்டா மாற்றிருந்தா, அதாவது பட்டா மாற்றிருந்தோன்னா ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிறகு நீங்கள் பட்டா மாற்றிருந்தாலும் நீங்கள் பட்டா மாற்றின நிலம் வந்து உங்கள் தாத்தாவுடைய நிலமாகவோ இல்லை உங்கள் அப்பாவுடைய நிலமாகவோ இருந்து உங்கள் பேரில் பட்டா மாற்றிருந்தா அது வந்து நீங்கள் புதுசாக பதிவு பண்ணால் எலிஜிபிலிட்டியில் வரும். அதாவது என்னுடைய பரம்பரை சொத்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிறகு பட்டா மாற்றிருந்தேன்னா மட்டும்தான் தகுதியான விவசாயம் நீங்கள் வருவீங்க. ஒருவேளை நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிறகு நான் பணம் கொடுத்து ஒரு வேற ஒரு விவசாயம் இருந்து நிலம் வாங்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் தகுதியில் வர மாட்டீங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை வந்து உங்கள் அக்ரி ஆஃபீஸர் கன்ஃபார்ம் பண்ணீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி சொல்கிற இகேஒய்சி ஸ்டேட்டஸ். நீங்கள் வந்து இன்னும் வந்து இகே எல்லாமே கரெக்டாக இருக்குது, இகேஒய்சி பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் செல்ஃபோன்லேயும் இகேஒய்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சிஎஸ்சியில் போய்ட்டு இகேஒய்சி பண்ணலாம். எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிடும் இன்னும் சில விவசாயிங்க வந்து இகேஒய்சி பண்ணாமல் இருக்கிறீங்க. ஸோ வந்து இகேஒய்சி மறக்காமல் பண்ணீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Aadhaar bank account seeding status நோன்னு இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயி வந்து இன்னுமே வந்து அவர் ஆதார் நம்பர் எந்த அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் லிங்க் ஆகல. ஸோ அதனால கூட அவருக்கு பணம் வராது. இந்த விவசாயிக்கு வந்து அவர் பேரில் சிட்டா இல்லை, ஸோ அதனால பணம் கட் ஆயிடுச்சு. ஒருவேளை வேற ஒரு விவசாயி எல்லாமே கரெக்டாக இருந்து அவருடைய அந்த ஆதார் நம்பர் அவருடைய எந்த பேங்க் அக்கௌண்ட்லையும் லிங்க் ஆகாம இருந்தாலும் கூட அந்த பணம் வராது. நீங்கள் வந்து இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு பட்டா மாற்றினா எங்கள் அப்பாவுடைய நிலம் தான் எங்கள் தாத்தாவோட நிலமாக தான் இருந்து இருந்தீங்கன்னா நிலம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்கள் பேரில் இருக்கிற சிட்டா, அந்த சிட்டாவில் வந்து நீங்கள் கூட்டில் இருந்தாலும் ஓகே தான், இல்லை தனியாக உங்கள் பேரில் இருந்தாலும் ஓகே தான். அது எவ்வளோ நிலம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பயிர் வைக்கிற இடமா இருந்து இருபது சென்ட் இருந்தால் கூட ஓகே தான், தகுதியான விவசாயிகள் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று சிட்டா எடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு எடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் ஸ்மார்ட் கார்டு எத்தனை பேருடைய ஆதார் கார்டு பதிவாயிருக்கோ அத்தனை பேருடைய அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் போயிட்டு ஆன்லைனில் போயிட்டு இது போல் உங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து இன்னும் ஸ்டேட்டஸ் அந்த ஸ்டேட்டஸுடைய ஜெராக்ஸ் பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. இது எல்லாமே எடுத்துக்கின்னு நீங்கள் போயிட்டு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட அக்ரி ஆஃபீஸ் ஏதோ அந்த அக்ரி ஆஃபீஸில் பாருங்கள். அவங்க வந்து உங்களுடைய எலிஜிபிலிட்டி எல்லா தகுதியும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லா பேப்பரையுமே வந்து சம்மந்தப்பட்ட கலெக்டரேட்டுக்கு அனுப்புவாங்க. அங்கே இருக்கிற அக்ரி ஆஃபீஸர் வந்து அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நாட்குள்ளே வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு உங்களை வந்து ஓகே பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு பட்டா மாற்றி உங்களுடைய பூர்வீக நிலமா இருந்து முன்னாடியே பதிவு பண்ணியிருந்து இடையில நின்று போயிருந்தா உங்களுக்கு எத்தனை தவணை வந்து பெண்டிங் இருந்துச்சோ அத்தனை தவணையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து சம் சம்மந்தப்பட்ட அக்ரி ஆஃபீஸில் போயிட்டு பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணி தருவாங்க.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பதினாறாவது தவணை Pm kisan Samman நிதி போட்டாங்க. அப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணி சில விவசாயிங்க வந்து டாக்குமெண்ட்லாம் போயிட்டு அக்ரி ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து ஏழு தவணை, எட்டு தவணை, அஞ்சு தவணை, ஆறு தவணை எல்லாமே ஒரே பேமெண்ட்லேயே வந்துருச்சு. பதினாறு தவணை அப்பயே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ பதினேழு தவணை போட்டாங்க பாருங்கள். இப்போ வந்து ஜன ஜூன் பதினெட்டில் போட்டாங்க. அன்னைக்கு கூட ஒரு சில விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெண்டிங் இருந்த தவணை எல்லாம் ஒன்றாமே பெண்டிங் இருந்த தவணை எல்லாமே ஒரே டைமில் வந்துருச்சு. ஸோ நீங்களும் வந்து உங்கள் பேரில் நிலம் இருந்திருந்தால் நிலம் இருந்தால் நீங்கள் பயிர் வச்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து உங்கள் ஸ்டேட்டஸ் எடுத்துங்க, ரேஷன் கார்டு எடுத்துங்க, அதில் பதிவானோட ஆதார் கார்டு எடுத்துங்க, எடுத்துகிட்டு போயிட்டு அக்ரி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த Pm kisan Samman நிதி கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நம்முடைய சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வணக்கம்.
Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.